தமிழில் முதல் ஆக்ஷன் ஹீரோ யார்? முதல் மாஸ் ஹீரோ யார்? தமிழ் திரையுலகின் முதல் சூப்பர் ஹீரோ யார்? இந்த மூன்றுக்குமான பதில் மூன்றெழுத்துதான், எம்ஜிஆர். பணக்காரர்களிடம் கொள்ளையடித்து ஏழைகளுக்கு வழங்கும் ஹீரோவின் கதை என்றால் அட ராபின்ஹுட் கதை. அப்படி ஒரு கதையில் எம்ஜிஆர் நடித்துதான் மாஸ் அந்தஸ்தை பெற்றார். பட்டி தொட்டி எங்கும் எம்ஜிஆரை கொண்டு சென்றது அந்த திரைப்படம். அதுதான் மலைக்கள்ளன். திரையுலகிலும் ரசிகர்களிடமும் மலைக்கள்ளன் ஏற்படுத்திய தாக்கம் அசாதாரணம். அதற்கு முன்பு ஆக்ஷன் படங்கள் வந்திருந்தாலும் மலைக்கள்ளன் மலைப்பை ஏற்படுத்திய அளவுக்கு அதுவரை எந்த படமும் ஏற்படுத்தவில்லை. இந்த மலைக்கள்ளன் போல் உண்மையான இந்தியாவின் மலைக்கள்ளன் தான் இந்த வீடியோவின் ஹீரோ. இருநூறு கொலைகள், ஆயிரம் கொள்ளைகள், அச்சத்தில் நான்கு மாநிலங்கள், பிரதமர் நேருவின் ராணுவத்தையே திணறடித்த இந்திய ராபின்ஹுட் யார் அவர்? எப்படி நடந்தது? எங்கே நடந்தது? முடிவு எப்படி இருந்தது? Welcome to INFO WORLD. மத்திய பிரதேசத்தின் பிந்த் பகுதியில் ஒரு வறட்சியான காலத்தில் ராம்பூர் கிராமத்தில் பயிரிடப்பட்ட பயிர்களெல்லாம் கருகி போகின. திடீரென ஒரு நாள் எட்டு மாட்டு வண்டிகள் அந்த கிராமத்துக்கு வந்தன. அந்த மாட்டு வண்டிகளில் சாக்குகள் அடுக்கப்பட்டிருந்தன. அதில் கோதுமை நிரப்பப்பட்டிருந்தது. அதனை ஒப்படைத்த மாட்டு வண்டிக்காரர் இது மன்சிங்கிடமிருந்து வந்தது என்று மட்டும் கூறினார். அந்த நேரத்தில் மன்சிங்கை உயிருடனோ பிணமாகவோ பிடித்து கொடுத்தால் அவர்களுக்கு பதினைந்தாயிரம் சன்மானம் வழங்கப்படும் என்று இந்திய அரசு அறிவித்திருந்தது. இன்றைய மதிப்பில் அது ஒன்றரை கோடி என்று சொல்லலாம். இருநூறு பேரை கொலை செய்ததாகவும் பல இடங்களில் கொள்ளையடித்ததாகவும் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இருப்பினும் அவரை பற்றிய தகவல் அளிக்க யாரும் முன்வராத காரணத்தால் அவரை யாராலும் பிடிக்க இயலவில்லை. இந்த சூழ்நிலையில்தான் ராம்பூரில் மக்களிடம் இந்த மாட்டு வண்டிகளை, அதாவது கோதுமை நிரப்பப்பட்ட மாட்டு வண்டிகளை ஒப்படைக்கச் சொன்னார் மன்சிங். ராம்பூர் மக்களுக்கு கோதுமை மூட்டைகளை கொடுத்து சென்ற மாட்டு வண்டிக்காரர்களிடம் காவல்துறையினர் பல விசாரணைகளை மேற்கொண்டனர். ஒரு வாரத்துக்கு முன்பு ஒரு ஆண் அவர்களை தொடர்பு கொண்டார் எனவும் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ரயில் நிலையத்துக்கு சென்று சரக்கு ரயிலில் வைத்திருந்த சில தானிய மூட்டைகளை ராம்பூர் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கும்படியாக கூறியதாகவும் அவர்கள் விசாரணையில் தெரிவித்தனர். இந்த பணிக்காக அவர்களுக்கு தலா இருபது ரூபாய் வழங்கப்பட்டதாக சொல்லுகிறார்கள். மாட்டு வண்டி ஓட்டுபவர்களின் காதில் மன்சிங்கின் பெயரை ஒருவர் கூறியிருக்கிறார். மேலும் இந்த வேலையை ஒரு வாரத்துக்குள் முடிக்கவில்லை என்றால் அடுத்து வரும் வாரத்தின் முதல் நாளை பார்ப்பதற்கு நீங்கள் உயிரோடு இருக்க மாட்டீர்கள் என்று அந்த நபர் கூறியதாக அவர்கள் கூறுகிறார்கள். உயிருக்கு பயந்த மாட்டு வண்டி ஓட்டுநர்கள் ஆறாவது நாளே அந்த தானியத்தை ராம்பூரில் ஒப்படைத்திருக்கிறார்கள். சர்வதேச புகழ்பெற்ற வெளிநாட்டு பத்திரிகை ஒன்று கொள்ளையர் ஒருவரின் இறப்பை செய்தியாக்குவது இதுதான் முதல் முறை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அன்று டைம் இதழில் இவ்வாறு செய்தி வருகிறது. India டெட்மேன் என்ற தலைப்பில் கட்டுரை ஒன்றை வெளியிட்டது. அதில் டெல்லிக்கு தெற்கே அமைந்துள்ள நான்கு மாநிலங்களில் கொள்ளையன் மன்சிங்குக்கு கிடைத்த மரியாதையும் கௌரவமும் வேறு யாருக்கும் கிடைத்ததில்லை. அந்த பிராந்தியத்தில் இருந்த ராஜாக்களும் ஜமீன்தார்களும் அவருடைய பேரனின் திருமண விருந்தில் கலந்து கொண்டனர் என்று குறிப்பிட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு அரசால் அமைக்கப்பட்ட மொரேனா குற்ற விசாரணை கமிட்டியும் மன்சிங்குக்கு தனிப்பட்ட வெறுப்பு ஏதுமில்லை என்று குறிப்பிட்டிருந்தது. ஆனால் மன்சிங் தீவிரமாக செயல்பட்ட இருபத்தி ஏழு ஆண்டுகளில் கொலையான நூற்றுக்கணக்கான மக்கள் மற்றும் நடைபெற்ற ஆயிரக்கணக்கான கொள்ளைகள் குறித்த மத்திய இந்தியாவின் காவல்துறை பதிவுகளையும் நம்மால் புறந்தள்ள முடியாது. மக்களின் மனதில் மன்சிங் குறித்த பயமும் மரியாதையும் இருந்தது விசித்திரமாக இருந்தது. ராபின்ஹுட்டை போன்று மன்சிங்கும் ஒரு காலத்தில் நல்ல மனிதராக இருந்தார். ஆனால் அவருக்கு இழைக்கப்பட்ட அநீதி அவரை ஒரு கொள்ளைக்காரராக மாற்றியது என்று அந்த ஊர் மக்கள் கூறுகிறார்கள். மன்சிங்கை பிடிக்க நான்கு மாநிலங்களில் ஆயிரத்தி எழுநூறு காவல்துறை அதிகாரிகள் நியமிக்கப்பட்டனர். பதினைந்து ஆண்டுகள் எட்நூறு சதுர மைல்கள் பரப்பளவில் அவரை காவல்துறையினர் தொடர்ந்து தேடிக்கொண்டிருந்தனர். எண்பது முறை அவரை பிடிக்க சந்தர்ப்பம் இருந்தும் அவர்கள் அதை கோட்டை விட்டனர். அவரை பிடிப்பதற்காக காவல்துறையினர் ஒன்றரை கோடி ரூபாய் செலவிட்டனர் அந்த காலத்திலேயே. இன்று அதன் மதிப்பு நூறு கோடி ரூபாயாக இருக்கும். அந்த காலத்தில் அது மிக அதிகமான நிதியாகும். மொரேனா குற்ற விசாரணை குழு அதன் அறிக்கையில் காவல்துறையினருக்கு தகவல் தருபவர்கள் மற்றும் மன்சிங்கை பின்தொடரும் காவல்துறையினரை மன்சிங் எவ்வாறு கொலை செய்தார் என்று பலவிதமான தகவல்களை மக்கள் கூறுகின்றனர். பணம் இருப்பவர்களை மட்டுமே அவர் கடத்தினார், பள்ளிகள் கட்ட நிதி திரட்டவே நில உடைமையாளர்களை அவர் வலியுறுத்தினார் என்று கூறியுள்ளது. மன்சிங் குடிக்க மாட்டார், சைவ உணவை உட்கொள்பவர், கடவுள் பக்தி கொண்டவர் என்று கூறப்படுகிறது. தினமும் சூரிய உதயத்துக்கு முன்பே ஆற்றில் குளித்துவிட்டு அருகிலுள்ள காளிமாதா கோவிலுக்கு சென்று வழிபாடு நடத்துவார். கொள்ளையடித்த பணத்தில் இருந்து அவர் பல கோவில்களை கட்டி எழுப்பியுள்ளார். பல கோவில்களுக்கு அவர் மணி வாங்கி கொடுத்துள்ளார். அதில் அவருடைய பெயர் பொறிக்கப்பட்டிருக்கும். பட்டேஸ்வரர் நாத் கோவிலில் நடைபெறும் மதச் சடங்குகளில் அவர் தவறாமல் கலந்து கொள்வார். இந்த செய்தியை அறிந்து கொண்ட காவல்துறையினர் அனைத்து திசையிலும் இருந்து கோவிலை சுற்றி வளைத்தனர். ஆனால் மன்சிங் மாறு வேடத்தில் வந்து சென்றார். யார் இந்த மன்சிங்? அவர் இந்த கொள்ளைக்காரனாக மாறுவதற்கு காரணம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆக்ராவுக்கு அருகே அமைந்திருக்கும் ரத்தோர் கேதா என்ற கிராமத்தில் பிறந்தவர் மன்சிங். அவருடைய அப்பா பிகாரி சிங் அந்த கிராமத்தின் தலைவராக பதவி வகித்தார். மிகவும் செழிப்பான குடும்ப பின்னணியை கொண்டவர் பிகாரி சிங். அவருக்கு மன்சிங் மட்டுமின்றி நவாப் சிங் என்ற மற்றொரு மகனும் இருந்தார். மன்சிங்குக்கு மிக இளம் வயதிலேயே திருமணம் செய்து வைத்தார் அவருடைய தந்தை. மன்சிங்குக்கு ஜஸ்வந்த் சிங், சுபேதர் சிங், தாசில்தார் சிங் மற்றும் துமன் சிங் என்று நான்கு மகன்களும் ராணி என்ற மகளும் இருந்தனர். இருபத்தி நான்கு வயதில் அவர் ஆக்ரா மாவட்டத்தின் போர்டு உறுப்பினராகவும் கிராம தலைவராகவும் பொறுப்பேற்றுக் கொண்டார். எளிதில் மக்களோடு பழகும் சுபாவம் அவரை பிரபலமானவராக மாற்றியது. ஒரு நாள் பிகாரி சிங்குக்கும் அதே பகுதியில் வசித்து வந்த தல்பிராமுக்கும் நிலத்தகராறு ஒன்று ஏற்பட்டது. அந்த தகராறின் காரணமாக மன்சிங்கின் அண்ணன் நவாப் சிங் வீட்டிலிருந்து வெளியேறி காட்டில் வசித்து வந்தார். இந்த நேரத்தில் அவர்களின் கிராமத்தில் கொள்ளை சம்பவம் ஒன்று நிகழ்ந்தது. பணத்தை வட்டிக்கு விடும் நபர் ஒருவரின் வீட்டுக்கு சென்ற கொள்ளையர்கள் அவரை குத்தி கொலை செய்தனர். மன்சிங்கின் அண்ணன் நவாப் சிங்கும் இந்த கொலையில் சம்பந்தப்பட்டிருப்பதாக தல்பிராம் பொய்யான குற்றச்சாட்டு ஒன்றை காவல் நிலையத்தில் கொடுத்தார். அதில் நவாப் சிங்குக்கு அவருடைய அப்பா பிகாரி சிங் ஆதரவு அளிப்பதாகவும் இந்த கொள்ளை சம்பவம் குறித்து மன்சிங்குக்கும் ஏற்கனவே தெரியும் என்றும் கூறியிருந்தார். நவாப்புக்கு தேவையான உதவியை மன்சிங் செய்தார் என்றும் புகாரில் குறிப்பிட்டிருந்தார். இதற்கு பிறகுதான் மிக பிரளயமே அங்கு வெடித்தது. இந்த புகாரால் குடும்பத்துக்கு அவமானம் நேர்ந்து விட்டது என்று உணர்ந்த பிகாரி சிங் தன் மகன் மன்சிங்கோடு இணைந்து தல்பிராமுக்கு ஒரு பாடம் கற்பிக்க முடிவு செய்தார். இதையடுத்து மன்சிங் தன்னுடைய நான்கு மகன்கள் மற்றும் அப்பாவை அழைத்துக் கொண்டு காட்டில் வாழும் அவருடைய அண்ணன் நவாப் சிங்கை சந்திக்கச் சென்றார். ஒரு இரவில் மன்சிங்கும் அவரின் கூட்டாளிகளும் தல்பிராமின் வீட்டை தாக்கினார்கள். தல்பிராம் அதில் தப்பித்து பிழைத்தார். ஆனால் அவருடைய நண்பர்கள் பலர் உயிரிழக்க நேரிட்டது. இந்த விவகாரத்தில் மன்சிங் கைது செய்யப்பட்டார். ஆனால் அவருடைய அண்ணன் நவாப் சிங், மூத்த மகன் ஜஸ்வந்த் சிங், உறவினர் தர்ஷன் சிங் ஆகியோர் தப்பித்தனர். ஒரு நாள் நவாப் சிங் அவருடைய அப்பாவின் வீட்டில் ஜஸ்வந்த் மற்றும் தர்ஷனுடன் தங்கியிருந்த போது தல்பிராம் அவருடைய கூட்டாளிகள் சிலரோடு அவர்களை தாக்க ஆரம்பித்தார். அதே நேரத்தில் காவல்துறைக்கும் தகவல் அளித்திருக்கிறார் தல்பிராம். காவல்துறையினர் துப்பாக்கிகளோடு சம்பவ இடத்துக்கு வருவதற்கும் நவாப் சிங், ஜஸ்வந்த் மற்றும் தர்ஷன் துப்பாக்கியால் தாக்குதல் நடத்துவதற்கும் சரியாக இருந்தது. தல்பிராம் அந்த இடத்திலிருந்து ரகசியமாக அவர்களை தாக்கிவிட்டு வெளியேற காவல்துறையினர் அந்த மூன்று நபர்களையும் சுற்றி வளைத்து துப்பாக்கிச் சூடு நடத்தினார்கள். அதில் ஜஸ்வந்த் சிங் மற்றும் தர்ஷன் சிங் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். நவாப் சிங் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். விசாரணைக்கு பிறகு அவருக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது. மன்சிங் ஏற்கனவே செய்த குற்றத்துக்காக பத்தாண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்து வந்தார். பழிதீர்க்க வேண்டும் என்ற எண்ணம் அவருடைய மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. நன்னடத்தை காரணமாக அவர் சிறையிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு விடுவிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு ஜூலை நான்காம் தேதி இரவில் தன்னுடைய மூன்று மகன்கள் மற்றும் நம்பிக்கைக்குரிய கூட்டாளி ரூபானி ஆகியோரோடு சேர்ந்து தல்பிராம் மற்றும் கேம் சிங்கின் வீட்டை மன்சிங் தாக்கினார். இரண்டு பெண்களைத் தவிர அந்த குடும்பத்தில் இருந்த அனைவரும் கொல்லப்பட்டனர். அதன் பிறகு மன்சிங் கொள்ளையராக உருமாறினார். அடுத்த பதினைந்து ஆண்டுகளில் இந்தியாவிலேயே மிகப்பெரிய கொள்ளையனாக அவர் கருதப்பட்டார். மத்திய இந்தியாவின் பல பிராந்தியங்களில் அவர் தஸ்யூ சம்ரத் என்று அறியப்படுகிறார். அவருடைய மூன்று மகன்களோடு கூடுதலாக சர்னா, லகான் சிங், அம்ரித்லால் மற்றும் தூரத்து உறவினர் ரூபா ஆகியோர் ஒரு குழுவாக இணைந்து செயல்பட்டனர். ஏழைகளையும் வறியவர்களையும் மன்சிங் துன்புறுத்தியது இல்லை என்று உள்ளூர்வாசிகள் கூறுகின்றனர். நில உடைமையாளர்கள், வர்த்தகர்கள் மற்றும் வட்டிக்கு பணம் கொடுப்பவர்களை இலக்காக கொண்டே அவர் செயல்பட்டார். இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு நிறைய குற்றவாளிகள் சிறையில் இருந்து விடுதலை செய்யப்பட்டனர். அப்படி விடுதலையானவர்களில் மன்சிங்கின் அண்ணன் நவாப் சிங்கும் ஒருவர். விடுதலையானதும் தன்னுடைய சொந்த ஊருக்கு சென்ற அவர் துப்பாக்கி ஒன்றை வாங்கிச் சென்று உயிருடன் இருந்த தல்பிராமின் இரண்டு உறவினர்களை சுட்டுக் கொன்றார். அதன் பிறகு காட்டில் இருக்கும் தன்னுடைய தம்பி மன்சிங்கோடு அவரும் சேர்ந்து கொண்டார். சம்பல் பிராந்தியத்தில் மன்சிங்கின் ஆதிக்கம் அதிகரிக்க துவங்கிய போது அவரை பிடிக்க அரசு இராணுவத்தை வரவழைத்தது. அந்த பிராந்தியத்தில் செயல்பட்டு வந்த கொள்ளையர்கள் பலரும் மன்சிங்கை தலைவனாக ஏற்றுக்கொண்டு கொள்ளையடித்து ஈட்டிய பொருளில் பத்து முதல் இருபத்தைந்து சதவிகிதத்தை மன்சிங்குக்கு வழங்கினார்கள். அவரை தங்களின் தலைவர் என்றும் அழைத்தனர். இது அவருடைய செல்வத்தை அதிகரித்ததோடு அந்த பிராந்தியத்தில் அவரின் செல்வாக்கையும் உயர்த்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு மன்சிங்கின் குழுவில் உள்ள சர்னா அவருடைய மனைவியை பார்ப்பதற்காக அவரின் சொந்த கிராமத்துக்கு செல்ல இருப்பதாக காவல்துறையினருக்கு தகவல் ஒன்று கிடைத்தது. சர்னாவை பிடிக்க காவல்துறையினர் திட்டம் தீட்டினர். இது குறித்து தெரியாத சர்னாவும் அவருடைய கூட்டாளிகள் சிலரும் சர்னாவின் கிராமத்தில் அவருடைய வீட்டுக்கு சென்றனர். அதுவரை அமைதியாக ரகசியமாக நடப்பதை கவனித்துக் கொண்டிருந்த காவல்துறையினர் அறுபது பேர் அந்த வீட்டை சுற்றி வளைத்தனர். இதை அறிந்த கொள்ளையர்கள் காவல்துறையினர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தினர். அங்கு ஒரு துப்பாக்கி போரே நடந்தது. துப்பாக்கிச் சூடு சுமார் இருபத்தி நான்கு மணி நேரம் நீடித்தது. இதே நேரத்தில் காவல்துறையினர் நானூறு ராணுவ வீரர்களின் உதவியையும் நாடினார்கள். அடுத்த நானூத்தி அறுபது பேர் கொண்ட பாதுகாப்பு படையினர் கொள்ளையர்களை அடுத்த மூன்று நாட்கள் சுற்றி வளைத்து தாக்குதல் நடத்தினார்கள். தோக்ரா படைப்பிரிவில் இருந்த இராணுவத்தினரின் உதவியையும் அவர்கள் கோரினார்கள். இரண்டு பீரங்கி குண்டுகள் அந்த வீட்டை தாக்கியது. மொத்த வீடும் உருகுலைய காவல்துறையினர் சத்தமிட்டவாறே உள்ளே சென்றனர். அங்கே பதினைந்து கொள்ளையர்களின் உடல்கள் இருந்தன. ஆனால் சர்னா தப்பியோடிவிட்டார். அடுத்த இரண்டு ஆண்டுகளில் நடந்த பத்து மணி நேர துப்பாக்கி தாக்குதலில் சர்னாவுக்கு தப்பு பிழைக்க வாய்ப்புகள் கிடைக்காமல் போனது. தாக்குதலின் முடிவில் சர்னாவும் அவருடைய ஒன்பது கூட்டாளிகளும் கொல்லப்பட்டனர். சர்னா மன்சிங்கின் தைரியமான கூட்டாளி மட்டுமல்ல, தாக்குதலுக்காக தனித்துவமான வியூகங்களையும் வகுத்து கொடுத்தவர் ஆவார். எங்கே எப்போது தாக்குதல் நடத்த வேண்டும், நடத்தக்கூடாது என்பதை அவர் நன்கு அறிந்து செயல்படக்கூடியவர். அதே காலகட்டத்தில் மன்சிங்கின் தனிப்பட்ட வாழ்க்கையில் பல இக்கட்டான சம்பவம் அரங்கேறின. மன்சிங் தன்னுடைய மகள் ராணியை அவரின் குழுவில் இருக்கும் லகான் சிங்குக்கு திருமணம் செய்து வைத்தார். ஆனால் ராணிக்கு அந்த கொள்ளை கூட்டத்தில் இருந்த மற்றொரு கொள்ளையர் மீது காதல் ஏற்பட்டது. இதை கேட்டதும் அதிர்ச்சியடைந்த மன்சிங் அங்கேயே மகளின் காதலனை சுட்டுக் கொன்றார். இதை கண்டு பிடிக்காமல் பயந்து போன மருமகனான லகான் சிங் மன்சிங்கின் குழுவில் இருந்து வெளியேறினார். இறுதி காலத்தில் மன்சிங்குக்கு ஓய்வும் அமைதியும் வீடும் தேவைப்படுகிறது என்று உணர்ந்தார். அரசாங்கத்துக்கு அப்போது கடிதம் ஒன்றை எழுதிய அவர் தன்னுடைய தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் கொள்ளையனாகவோ கொலைக்காரனாகவோ மாறவில்லை, விதியும் சூழலும் அவரை அப்படியே மாற்றியுள்ளது. உண்மையான இந்தியனாக கோவாவுக்கு செல்ல விரும்பிய அவர் போர்த்துகீசியர்களின் பிடியில் இருந்த கோவாவை மீட்டு அவர்களை அங்கிருந்து விரட்ட விரும்பினார். ஆனால் இந்திய அரசாங்கம் அவரின் இந்த கடிதத்துக்கு பதிலளிக்கவில்லை. மன்சிங் விரக்தி அடைந்தார். அந்த நிகழ்வு அவருடைய கூட்டாளிகளுக்கும் அவருக்கும் சோர்வை அளித்தது. மன்சிங்கின் கூட்டாளிகள் ஒவ்வொருவராக கைது செய்யப்பட்டனர். அதே நேரத்தில் இறந்தும் போனார்கள். அதே நேரத்தில் காவல்துறையினரால் கொல்லப்பட்டார்கள். முடிவாக அவருடைய அண்ணன் நவாப் சிங், மகன் சுபேதர் சிங் மற்றும் ரூபானி உட்பட வெறும் பதினெட்டு கொள்ளையர்கள் மட்டுமே அவருடன் கடைசியில் இருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு நவம்பரில் மத்திய இந்தியாவின் உள்துறை அமைச்சராக இருந்த நரசிம்மராவ் தீட்சித் இன்னும் ஒரு வருடத்தில் மன்சிங் கைது செய்யப்படவில்லை என்றால் தன்னுடைய பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய இருப்பதாக அறிவித்தார். மன்சிங்கை பிடிப்பதற்காக அவர் கூர்க்காவினரை கொண்ட சிறப்பு படையினரை உருவாக்கினார். ஆனால் மன்சிங் காவல்துறையினரை ஏமாற்றுவதற்காக அவரைப் போலவே தோற்றமளித்த நபர் ஒருவரை எரித்து விட்டார். இது நாட்டு மக்களிடையே மன்சிங் இறந்துவிட்டதாக செய்திகள் பரவியது. அதனை அடுத்து உடல்நலக்குறைவால் மன்சிங் இறந்துவிட்டதாகவும் அதன் பின்னர் அவருடைய உடலுக்கு எரியூட்டப்பட்டதாகவும் வதந்திகள் பரவின. ஆனால் சில நாட்கள் கழித்து மன்சிங் மீண்டும் கொள்ளையில் ஈடுபட்டார். காவல்துறையினர் மற்றும் கூர்க்கா சிறப்பு படையினரால் அவரை பிடிக்க முடியவில்லை. மறுபடியும் கூர்க்கா படையினர் அவரை பிடிக்க முயன்றனர். பிந்து பகுதிக்கு தப்பிச் சென்ற மன்சிங் அங்கிருந்த குன்வாரி ஆற்றை கடக்க முயன்றார். அப்போது ஆற்றில் வெள்ளம் அதிகமாக இருந்ததால் அவரால் அதை கடக்க இயலவில்லை. அங்கிருந்து அவர் பிஜாப்பூருக்கு சென்றார். ஜமதார் பன்வர் சிங் தலைமையில் செயல்பட்டு வந்த குர்கா படைப்பிரிவு அவரை துரத்தி கொண்டிருந்தது. இரண்டு தரப்பினருக்கும் இடையே கடுமையான துப்பாக்கிச் சூடு நிகழ்ந்தது. ஆயிரக்கணக்கான குண்டுகள் வெளியேறிய பிறகு மன்சிங்கின் இறுதி காலம் வரத் துவங்கியது. துப்பாக்கி குண்டுகள் துளைத்த பெரிய கொள்ளையனின் உடல் அப்போது நிலத்தில் சரிந்தது. மேற்கொண்டு குண்டுகள் துளைக்காமல் இருக்க அவரின் உடலை தன்னுடைய உடலால் மூட நினைத்தார் அவருடைய மகன் சுபேதர் சிங். இறுதியில் அவருடைய உடலும் குண்டுகளால் துளைக்கப்பட்டு அவரும் உயிரிழந்தார். மன்சிங்கின் அண்ணன் உயிரை காப்பாற்றிய ரூபானி அங்கிருந்து தப்பிச் சென்றார். அமைச்சர் நரசிம்மராவ் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டிய நிலை ஏற்படவில்லை. மன்சிங் கொல்லப்பட்டது குறித்து அன்றைய பிரதமர் நேருவுக்கு உடனடியாக தகவல் அளிக்கப்பட்டது. அப்போதுதான் அவர் நிம்மதி அடைந்தார். உத்தரப்பிரதேச முதலமைச்சராக இருந்த டாக்டர் சாம்பூர்நாத் ஒருவரின் இறப்பு செய்தியை கேட்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவது நல்ல விஷயமில்லை. மன்சிங் ஏற்கனவே இறந்துவிட்டார். அவரால் தொல்லைகளை அனுபவித்த மக்கள் தற்போது நிம்மதியாக இருக்கலாம் என்று கூறினார். இறந்து போன மன்சிங் மற்றும் அவருடைய மகனின் உடல்கள் கட்டில் ஒன்றில் கட்டப்பட்டு பிந்து பகுதிக்கு எடுத்துச் செல்லப்பட்டன. அங்கே பொதுமக்களின் பார்வைக்காக அந்த உடல்கள் வைக்கப்பட்டன. நாற்பதாயிரம் பொதுமக்கள் அவர்களின் உடலை பார்க்க அங்கே குவிந்தனர். சிலர் ஆர்வத்தின் பேரில் வந்தனர், சிலர் தங்களின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். ஆனால் பலரோ கண்ணீரை துடைத்துக் கொண்டிருந்தனர். இந்த கண்ணீரை துடைத்ததுதான் ராபின்ஹுட்டாக, மலைக்கள்ளனாக அவரை அனைவரையும் பார்க்க வைத்தது. இறுதிச் சடங்குக்காக அவர்களின் உடல்கள் குவாலியருக்கு எடுத்துச் செல்லப்பட்டன. மன்சிங்கின் மனைவி மற்றும் மகன் தாசில்தார் சிங் அவர்களின் உடலை இறுதிச் சடங்கு செய்வதற்காக தங்களிடம் ஒப்படைக்கும்படி வேண்டுகோள் விடுத்தனர். ஆனால் அரசு அதற்கு செவிசாய்க்கவில்லை. எல்லை பாதுகாப்பு படையின் போது இயக்குநராக செயல்பட்ட கே எஃப் ருஸ்தோம்ஜி எழுதிய the British, the Pandits and the Frontiersmen என்ற புத்தகத்தில் மன்சிங் ஒரு குர்ஜார் இனத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் கூட அவருடைய குழுவில் பிராமணிய பிரிவைச் சேர்ந்த ரூபானி மற்றும் தாக்கூர் லஹானிக்கு சிறப்பு இடத்தை வழங்கினார். ஆனால் அவருக்கு வயதாகும் போது பத்து ஆண்டுகளுக்கு மேலாக அவருடைய கூட்டாளிகளாக செயல்பட்ட பலரும் தங்களுக்கான குழுக்களை உருவாக்கி கொண்டார்கள். மன்சிங்கின் கதை இப்போது முடிவுக்கு வந்திருக்கலாம். ஆனால் கொள்ளைகள் தொடர்பான பிரச்சனைகள் தற்போது முடிவுக்கு இன்னும் வரவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார்.